கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான். கன்னியா ராசிங்கிறது நமக்கு தெரியும், அது வந்து புத பகவானுடைய வீடு. இந்த கன்னி வீடுல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒரு நிதான போக்கோட இருக்கும் என்றைக்குமே. இதில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அறிவு கூர்மை, நிதானம், சாணக்கியத்தனம், ஆழ்ந்த அறிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய ஒரு சாணக்கியரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல ஒரு புத்திசாலித்தனம், ஒரு அரசியல் தந்திரம், நல்ல தெளிந்த ஞானம் இருக்கும். ஆனால் என்னன்னா, வாழ்க்கை துணை விஷயத்துல கொஞ்சம் இவங்க வந்து கவனமாக இருக்கணும். அடுத்து ஏன்னா நம்ம யாரை வந்து நம்ம நம்புகிறோம், யாரை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இவங்க கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். இந்த புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஜாதகரை நான் ரொம்ப தன்னுடைய இதுக்கு மீறி கடன் வாங்க வைப்பார். அதே நேரத்தில் தன்னுடைய அளவு இதுதான் அப்படிங்கிறத இவங்க ஒரு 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 கோடு போட்டு இவங்க வச்சுக்கிறது அந்த லைன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.